Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஏர்லி மார்னிங் ரொட்டீன் அப்படின்னே சொல்லலாம். நான் நைட் வந்து பச்சை பட்டாணி ஊற வைக்க மறந்துட்டேன். எனக்கு ஒரு 4 மணி நேரத்தில் ஊறி வரணும் அப்படிங்கிறனால இப்போ ஒரு ஹாட் பேக்கில் நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி, அதில் வந்து பச்சை பட்டாணி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். கண்டிப்பாக ஒரு 4 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். இந்த டிப்பை வேணும்னா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் எந்திரிச்ச உடனே நான் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரண்ட் டோர் ஓப்பன் பண்ணுறது. அப்புறம் இந்த சைட் டோர்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருவேன். அந்த ஃப்ரெஷ்ஷான ஏர் உள்ளே வரும்போதே வந்து கொஞ்சம் நஞ்சம் தூக்கம் நமக்கு இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காணாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் பால் பாத்திரமெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டோரில் தான் நம்ம எல்லாம் எடுத்து வைக்கிறது பண்ணுறது எல்லாமே. அதனால் இந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டோம்னாவே கொஞ்சம் நமக்கு ஆக்சசிபிளாக இருக்கும் அப்படிங்கிறனால எடுத்து வெளில வச்சாச்சு. நான் ஃபஸ்ட்டு மேண்டேட்ரியாக பண்ணுற வேலை பார்த்திங்கன்னா இதுவாக தான் இருக்கும். அதே மாதிரி காலைல எப்படி ஏர்லி மார்னிங்கில் நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. எப்போவுமே நான் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிற ஆள்லாம் கிடையாதுங்க. ஒரு நாள் 5:30க்கு எந்திரிப்பேன், ஒரு நாள் 3:30க்கு அந்த மாதிரி கூட எந்திரிச்சிருவேன், ஒரு நாள் 6:30 அந்த மாதிரி எந்திரிப்பேன். ஆனால் எப்படி எந்திரிச்சாலும் ஏன் இந்த டைமுக்கு எந்திரிச்சேன் அப்படின்னு யாரும் வீட்டில் வந்து கேட்க மாட்டாங்க. அப்படிங்கிறனால நம்மளோட இஷ்டம் தாங்க. கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சா என்னோடய ஒர்க் வந்து டக்கு டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எந்திரிச்சோன்னே நான் இப்போ வந்து காஃபி தான் போட்டுட்ருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் வந்து காஃபி குடிப்பாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டீ வேணும்னு கேட்பாங்க. அப்புறம் வந்து சத்து மாவு கஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ப்ரிஃபரன்ஸ் வந்து இருக்கும். இன்றைக்கி வந்து காஃபி வந்து ஃபஸ்ட்டு போட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிளாக் காஃபி தான் வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து பிளாக் காஃபி வந்து போட்டு தரணும். இப்போ பால் கறந்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து வடித்து அதை வந்து காய வச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வேலையெல்லாம் முடிக்கிறப்போ ஒரு 10 மணி போல் வந்து நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் தயிர் வந்து உர ஊற்றி வச்சுருவேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து வீடை வந்து மாப் பண்ணுறதுக்குனே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வந்து நான் வீட்டில் வச்சுருக்கேன். இது அந்த ரோபோ வேக்யூம் கிளீனர் தான் எனக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்துட்டு உண்மையிலுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பீங்க. நான் ரொம்ப கம்ப்ளீட்லி ஒரு சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்லுவேங்க இந்த ப்ராடக்ட்டில். ஏன் அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஸ்வீப் பண்ணும்பொழுது அந்த ப்ரூமில் வராத அந்த சின்ன சின்ன குப்பைகள் கூட, அந்த முடி, அந்த முக்கியமாக பெட்ஸ் வளர்த்துறவங்களாம் அந்த சின்ன சின்ன முடியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துருது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை பற்றி நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுமா வாங்கணுமா வேண்டாமான்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க.
நான் ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம வீட்டுக்காக வாங்கின ஒரு மிகப்பெரிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா Agaroட Robo vaccum cleaner. இந்த வேக்யூம் கிளீனர் பயங்கர ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் லைஃப் அப்படின்ற ஆப் மூலமாக நம்ம ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இந்த வேக்யூம் கிளீனருக்கு வந்து 4 சக்ஷன் மோட் வந்து இருக்குது. அதாவது வந்து eco, standard, strong and super strong அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எது வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இந்த Agaroட Robo vaccum cleaner கூட நிறைய நிறைய அட்டாச்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஒவ்வொரு பார்ட்ஸாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து முக்கியமான ஒரு பார்ட் வந்து பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான ப்ரஷ் வந்து கொடுத்துருக்காங்க. வித் மோட்டர் ஜென்ரேட்டர் வந்து பார்த்திங்கன்னா 3200 பாஸ்கல் சக்ஷன் பவரோடு கொடுத்துருக்காங்க. இது கூட க்ளீனிங் ப்ரஷ், அதுக்கப்புறம் சைட் ப்ரஷ், மாப் போர்ட், அதுக்கப்புறம் பவர் அடாப்டர், சார்ஜிங் பேஸ், அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஹெப்போ அண்ட் ஸ்பாஞ்ச் ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. 2 in 1 dust container with water டேங்கோடு இது இருக்கும். ட்ரை க்ளீனிங் வந்து பண்ணும்பொழுது அதோட டஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து கலெக்ட் ஆகும். இதோட ஸ்டோரேஜ் வந்து பார்த்திங்கன்னா 250 ml. அதே மாதிரி நம்ம வந்து வெட் க்ளீனிங் வந்து பண்ணோம் பார்த்திங்களா, அப்போ வந்து நம்ம வாட்டர் வந்து வித் ஹோல்ட் பண்ணக்கூடிய இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 250 ml of water வந்து நம்ம வித் ஹோல்ட் பண்ணிக்கும். நான் ஈஸியாக வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வந்து எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சார்ஜிங் டாக்கில் போட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் முதல் முறையாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஹவுஸை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேப் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 சைட்ஸில் வந்து சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால இடையில வந்து ஒரு திங்ஸோ இல்லை சோஃபாவோ இருக்கோ அப்படின்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு அடுத்த இடத்துக்கு வந்து போயிடும். முக்கியமாக எனக்கு அந்த சோஃபாக்கு அடியில் அந்த இண்டு இடுக்கெல்லாம் வந்து எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ரோபோ வேக்யூம் கிளீனர் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் வாரண்டியோடு வருது. அதே மாதிரி க்ளீனிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டான ஆப்ஷன்ஸும் இருக்குது. குயிக் க்ளீனிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒய் ஷேப் க்ளீனிங், அப்புறம் வந்து எட்ஜஸ் மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்குமே செப்பரேட்டான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த கார்னர்லேருந்து அந்த எட்ஜஸ்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக வந்து மாப் பண்ணிட்டு வந்துடும். நீங்களே வந்து பாருங்களேன், அந்த கார்னர்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணுதுன்னு. எந்த ஒரு டஸ்ட்டுமே வந்து நமக்கு வந்து விடாது. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ரூம்ஸ் ஃபுல்லாகவே மேப் பண்ணி முடிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு ரூம்ஸ்க்குமே வந்து நம்ம நேம் கொடுத்துக்க முடியும். அதாவது லிவிங் ஏரியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ரூம், கிச்சன் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்குமே வந்து நம்ம நேம் கொடுத்துக்க முடியும். அதே மாதிரி நம்ம வந்து ஷெட்யூல் பண்ணிக்கலாம் டைமிங்கை. இப்போ வந்து நான் 11 o'clock வந்து நான் ஷெட்யூல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து எவ்ரிடே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷெட்யூல் பண்ணிட்டேன் அப்படின்னா கரெக்டாக 11 o'clock வந்து நம்ம ஆப் எடுத்து நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அது பாட்டுக்கு அதோட சார்ஜிங் டாக்லேருந்து கிளம்பி போயிட்டு டக்கு டக்கு டக்குன்னு க்ளீனிங் முடிச்சுட்டு மறுபடியும் சார்ஜிங் டாக்கே வந்துடும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஒருவேளை நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம், அந்த ஸ்டெப்ஸ்லாம் வரும்போது நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து தள்ளி வைக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் அந்த மாதிரி தேவையே இல்லைங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா சென்சார் வச்சு தான் வந்து எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணும். அந்த எட்ஜஸ்லாம் வந்து அழகாக ஐடென்டிஃபை பண்ணி அதுவாகவே டேர்ன் பண்ணிக்கும். நான் உங்களுக்கு டெமோக்காக நான் டீ டேபிள் மேலே, அதுவும் குட்டியாக ஸ்பேஸ் இருக்கக்கூடிய அந்த டீ டேபிளே அவ்வளோ அழகாக அந்த எட்ஜஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுவாக டேர்ன் பண்ணி க்ளீன் பண்ணுன்னு பாருங்களேன்.
இப்போது ட்ரை cleaning வந்து முடிச்சாச்சு. ஆக்சுவலாக வீட்டில் குப்பையே இல்லாத மாதிரி இருந்தது. ஆனால் எவ்வளோ டஸ்ட் கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள். ரொம்ப மைன்யூட்டான டஸ்ட் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து மாப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுது. இப்போ நீங்கள் ட்ரை cleaning எந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் ஆச்சுன்னு பார்த்தீங்க. அடுத்து வந்து உங்களுக்கு வெட் க்ளீனிங்கும் நான் வந்து பண்ணி காட்டுறேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் டேங்க் இருக்குது பார்த்திங்கன்னா, அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு 250 ml water வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாப் போர்டு வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். இதுவுமே நீங்கள் ஆப்பில் வந்து ப்ரீ செட்டிங்காக எல்லாமே கொடுத்துக்கலாம். Sweep and mop, sweep mop அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம தனித்தனியாக கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. மாப்பிங்குமே ரொம்ப க்ளீனாக வந்து பண்ணி கொடுத்தது. அதாவது வெட் க்ளீனிங்க்குமே சூப்பராக ஒர்க் ஆகுதுன்னு சொல்லலாம். ஒன்ஸ் வந்து சார்ஜ் லோ ஆயிடுச்சு அப்படின்னா அதுவே சார்ஜிங் டாக் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி போய் சார்ஜ் வந்து பண்ணிக்கும். பாருங்கள், அந்த ரெட் சிக்னல் வந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து சார்ஜிங் டாக் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி போயிட்டு சார்ஜ் பண்ணும். ஒன்ஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 100 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதால் நான் ஸ்டாப்பாக வந்து ஒர்க் பண்ண முடியும். நான் எப்படி டைம் ஷெட்யூல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 5:30க்கு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற மாதிரியும், அதே மாதிரி எல்லா ஒர்க்கும் கிச்சன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக 11 o'clock மறுபடியும் வந்து திரும்ப க்ளீன் பண்ணுற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் வந்து க்ளீனிங் வந்து போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் வந்து நான் பாத்திரம் வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணணும். டீ பாத்திரம், பால் பாத்திரம். அப்புறம் நேற்று நைட் வந்து எனக்கு என்னன்னே தெரியலங்க, அவ்வளோ ஒரு சலுப்பு வேலை செய்கிறதுக்கு. அதனால் நைட் வந்து சமைச்சிட்டு பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து அப்படியே சிங்க்கில் வந்து போட்டாச்சு. நான் நைட் வந்து வாஷ் பண்ணல, இப்போ தான் வாஷ் பண்ணணும். எவ்வளோ பாத்திரம் சிங்க்கில் இருக்குன்னு பாருங்களேன். இதெல்லாம் வாஷ் பண்ணி முடித்தாதான் கொஞ்சம் ஏதோ வேலை வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட் வந்து வச்ச சாப்பாடு வந்து கொஞ்சம் மீதி இருக்குது. அதனால் வந்து கரைச்சி குடிச்சிக்கலாம், பசங்களுக்குலாம் வந்து பழைய சாதம் மாதிரி கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். மதியம் வந்து ஏதாவது தோசை மாதிரி ஊற்றி கொடுத்துட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லாருமே வந்துடுவாங்க. ஏன்னா வெளியில் போனவங்க எல்லாமே வந்துடுவாங்க. அப்போ வந்து சப்பாத்தி பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். 3 பேர்த்துக்காக எதுக்கும் ஹெவியாக வந்து சமைச்சிட்டு அப்படின்னு யோசிச்சிருக்கேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறேன்ட்டு. அதுக்கு முன்னாடி இவ்வளோ பாத்திரத்தையும் நான் விளக்கி எடுத்து வைக்கணும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தயிர் பாத்திரமே ஒரு 4-5 வந்துருங்க. தயிரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பெரிய பெரிய பாத்திரத்தில் வந்து பெற போடுவோம். மோர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எங்கள் வீட்டில் வந்து இதாகுங்க. ஏதாவது வண்டி டிரைவர் வராங்க அப்படின்னா அவங்களும் வந்து சாப்பாடு மோர் கேட்பாங்க. அப்புறம் வந்து வேலை செய்கிற பையனும் வந்து பார்த்திங்கன்னா மோர் இல்லாமல் அவர் சாப்பிடவே மாட்டார், அவருக்கு கொடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு எப்படியும் வந்து வாரத்தில் ஒரு 2-3 பேராச்சும் வந்து ஒரு நாளைக்கு வந்துடுவாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா இடையில வந்து எனக்கு மோர் கொஞ்சம் இருந்தால் கொடுங்க குடிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காகவே வந்து பிரத்யேகமாக யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம் தான் இந்த பாத்திரம் எல்லாமே. நான் வந்து பாத்திரம் விளக்கும் பொழுது எனக்கு அப்படியே சலுப்பு இல்லாமல் பாத்திரம் விளக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வியூ தாங்க. அப்படியே நம்ம கடுத்தரை பார்த்துட்டு அப்படியே அங்கே வந்து வேலை செய்கிற பையனை ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு அப்படியே பாத்திரம் விளக்கிடுவேன். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து இப்போ மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்பயும் வந்து எங்கள் வீட்டில் வாரத்தில் வந்து 2 நாள் வந்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. டிக்கெட் நம்ம யோசிக்கணும் இல்லைங்க, ஒரு டைம் வந்துட்டு போனால் 2000 3000 செலவாகுமே அப்படின்ற மாதிரியும் யோசனையாக இருக்குது. சரி பார்த்துக்கலாம், வரணும்னு நினச்சா குடுகுடுன்னு ஓடி வந்துட போகிறோம், அவ்வளோதான். இப்போ முழுசாக வந்து பாத்திரம்லாம் வாஷ் பண்ணியாச்சு. நம்ம சித்துக்குட்டி இன்றைக்கி லேட்டாக தான் எந்திரிச்சார். எந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேம்பரிங் எதிர்பார்ப்பார். கொஞ்ச நேரம் மடியில் படுத்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு அந்த மாதிரி வந்து அவனை கொஞ்ச நேரம் கொஞ்சணும். அவன் அப்படியே கொஞ்சம் நார்மல் ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவனாக விளையாட போவான். ஃபஸ்ட்டு நதீனுமே அப்படி தான் இருந்தான். இப்போ கூட ஒரு சில டைம் அப்படி தாங்க வந்து கொஞ்ச நேரம் மடியில் படுத்துட்டு அப்படிலாம் பண்ணுவான். இப்போ கொஞ்ச நேரம் வந்து ஆள் வந்து கொஞ்சிட்டார். அதுக்கப்புறம் 2 பேத்துக்கு ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சரி பழைய சாதம் வந்து கரைச்சி கொடுத்துடலாம், ரொம்ப பசி ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் ரொம்ப கிராங்கி ஆயிடுவாங்க. அப்புறம் எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்ட்டு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பசி எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 8, 8:30க்கெலாம் வந்து இந்த மாதிரி கரைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா கம்முன்னு சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பாங்க. இப்போ மாம்பழம் வந்து அது முடிய போகிற சீசனில் இருக்கனால அது இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு இங்கே தொட்டுக்கிறதுக்கு வந்து மாம்பழம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோஃபாலாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் தோட்டத்துக்கு வந்து போயிட்டு வந்தோம். அப்புறம் 3 மணிக்கு மேலே தான் வந்து சரி இதுக்கப்புறம் ஈவினிங் வந்து எல்லாம் வீட்டுக்குலாம் வந்துருவாங்க, அதுக்குள்ளே வந்து ஈவினிங் வந்து சாப்பாடு வந்து செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பச்சை பட்டாணியில் வந்து குருமாவும் அப்புறம் வந்து சப்பாத்தியும் தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து உப்பு சேர்த்து நான் அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு வந்து தேவையான மசாலா வந்து நான் வறுத்து அரைச்சிக்க போகிறேன். அது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், அது கூட கரம் மசாலா பொருள், அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். நான் பச்சை பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா 2 விசில் வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த விசில் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்து 2 உருளைக்கிழங்கு மறுபடியும் சேர்த்து மறுபடியும் வந்து ஒரு 2 விசில் வச்சு எடுத்துப்பேன். அப்போ உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வந்து கரெக்டான பதத்தில் வந்து வெந்து வந்துடும். இப்போ சப்பாத்திக்கு தேவையான அளவு கோதுமை வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நான் ஸ்டாண்ட் மிக்சர்லேயே மிக்ஸ் பண்ணிக்க போகிறேங்க. எப்போல்லாம் வந்து சப்பாத்தி மாவு பிசைறது கொஞ்சம் சலுப்பாக இருக்கும் அப்போல்லாம் ஸ்டாண்ட் மிக்சரில் எடுத்து போட்டுப்பேன். அதே மாதிரி அதிக அளவில் எப்போ சப்பாத்தி பண்ணுறனோ அப்போயும் நான் ஸ்டாண்ட் மிக்சர் வந்து யூஸ் பண்ணிப்பேன். கையில் பிசைஞ்சிங்கனாலும் நல்லாவே வரும். இப்போ வந்து நான் குழம்புக்கு வந்து தாளிச்சு விட்டுறேன். கொஞ்சமாக எண்ணெய், அது கூட வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். நான் மசாலா அரைக்கும் போது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் நான் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு எப்படி குழம்பு வந்து திக்காக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் தளர்வாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிச்சு தள தள தளன்னு கொதிக்கும் பார்த்திங்களா, அந்த டைமில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க பட்டாணி அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் மசிச்சு சேர்த்துக்கலாம். இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு ரெசிபி தான். சப்பாத்தி அப்புறம் தோசைக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய வந்து பிகினர்ஸும் புதுசாக சமைக்க கற்றுக்கிறவங்களும் இந்த வீடியோ வந்து பார்த்துட்ருப்பீங்க. சமையல் அப்படிங்கிறது நம்ம உப்பு காரம் புளிப்பு மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் சமையலும் அடி தூளாக இருக்கும். அதே மாதிரி யாராவது வீட்டில் சாப்பிடும்போது வந்து இன்னும் கொஞ்சம் குழம்பு கூட ரொம்ப நல்லா இருக்குன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அப்படியே தூக்கி விட்ட மாதிரி இருக்கும். அடுத்த முறை சமைக்கும்போது நம்ம இன்னும் நல்லா சமைக்கணும் சமைக்கணும்னு நம்ம சமைப்போம். இந்த வீடியோ வந்து ஒரு அண்ணாவோ தம்பி யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பரிமாறும் பொழுது ஜஸ்ட்டு நீங்கள் மொபைலை பார்த்துட்டு சாப்பிடாம நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பாராட்டலாம், நல்லா இருக்கு இன்றைக்கி நல்லா பண்ணியிருக்கியே அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க அடுத்த முறை பண்ணும்போது இன்னும் நல்லா பண்ணணும்னு நினச்சி ஆசையோடு சமைப்பாங்க. ஏன்னா வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அதிக நேரம் வந்து சமையல் கட்டில் தான் இருக்கும். அப்படிங்கும்பொழுது எங்களுக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன பாராட்டுகள்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் அடுத்த முறை சமைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா சமைப்போம். அவ்வளோதான். இப்போ வந்து குழம்பெல்லாம் எடுத்து செஞ்சு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக நான் மாப் போட்டுட்ருக்கேன். நம்ம சித்துக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெளியில் தொட்டியில் குதிச்சுட்டு வந்து அப்படியே மண்ணோட அப்படியே ஹால்லேருந்து கிச்சன் டைனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வந்துட்டு அப்புறம் வெளியில் ஓடி போயிட்டார். வெளியில் ஓடி போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு அப்படி சமத்தா வந்து வெளியில் சோஃபாவில் உட்காந்துட்டு இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்ருக்காரு. ஏன்டா இப்படி பண்ணா அப்படிங்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு ஒரு சின்ன சண்டை வந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் கம்முன்னு வெளியில் எடுத்துகிட்டு போங்க, இதுக்கப்புறம் உள்ளே வந்தீங்கன்னா பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுருக்கேன். வீட்டில் யாரும் இல்லாமல் இந்த குழந்தைங்கள சமாளிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். சரி அவசர அவசரமாக சரி மாப் போட்டோம் அப்படின்னாவே அப்பாடா வீடு வந்து க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு திருப்தி வந்துடும் நமக்கு. அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் மணி பிளான்ட்டுக்கான அந்த பாட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வாட்டர் வந்து சேஞ்ச் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5, 5:30 போலவே நாங்கள்லாம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு அன்றைக்கி டே அப்படி தான் போச்சு. மறுபடியும் நெக்ஸ்ட் டே வந்து ஒரு 10 மணி போல் தான் நான் vlog வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி மழைன்னா வந்து பயங்கரமான மழைங்க. பேய் மழை பேஞ்சு அதுக்கப்புறம் இதுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் இடறிட்டு இருந்தது. இன்னும் மழை வரும் போல். நான் வெளியில் இருக்க மேட் எடுத்து வந்து உள்ளே போட்டேன். அதை தாண்டியும் சாரல் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி நான் எடுத்து மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தள்ளி போடலான்னு பார்த்தா நம்ம ராக்கி அங்கே படுத்துட்டு நெவரவே இல்லை. சரி அவன் நல்லா வெது வெதுன்னு படுத்துருக்கட்டும், ஒரு வேளை நனைஞ்சிருச்சுன்னா மறுபடியும் காய வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம நதின் குட்டி பாருங்களேன் என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்குன்ட்டு. வேறு சித்துவாக இருந்திருந்தானா, ஒரு வேளை முழிச்சிட்டு இருந்திருந்தானா நான் வந்து வேண்டாம் சாமி என் தம்பி வந்து மழையில் நனைஞ்சானா சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நதின் குட்டி வந்து அப்படிலாம் கேட்குற ஆள்லாம் கிடையாதுங்க. மழை வந்துருச்சு அப்படின்னா வீட்டில் வந்து நாய்க்குட்டிக்கு வந்து என்ன குஷி இருக்குமோ அந்த மாதிரி தான் நதின் குட்டி வந்து பயங்கர குஷி ஆயிடுவான். இப்போ வந்து தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்து போகிறேன் அப்படின்னா உனக்கு வந்து பார்த்திங்கன்னா மாசா வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். ஏன்னா மாங்காய் வந்து இப்போ எண்ட் ஆஃப் the சீசனில் இருக்குது. கொஞ்சம் மௌனி வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கொடுத்து விடலான்ட்டு அங்கே அக்கா வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கொடுத்து விடுறேன். அப்புறம் வந்து காவியாக்கு வந்து மாசானா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மாசா ஜூஸ் வந்து பண்ணேன். அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாட்டிலில் வந்து ஊற்றி கொடுத்துருக்கேன். சீசன் வந்து முடியும் போது ஒரே வருத்தமாக இருக்கும், ஐயோ மாங்காய் சீசன் மறுபடியும் எவ்வளோ நாள் கழிச்சு நம்ம மறுபடியும் மாங்காய்லாம் சாப்பிட போகிறோம் அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் ஃப்ரூட்டி வந்து நான் உங்களுக்கு அந்த ரெசிபி வந்து நான் செஞ்சு காட்டுறேன். நான் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன், அந்த ரெசிபி ஃபுல்லாகவே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து மாங்காய் சீசன் வந்து போகிறதுக்குள்ளே வந்து அதை நான் செஞ்சு காட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நதின் குட்டிக்கு வந்து ஆக்சுவலாக இந்த ஹைட் வந்து இந்த ஸ்கூட்டரில் வந்து பத்தலைங்க. ஏன்னா சித்துக்காக வாங்கின ஸ்கூட்டர் அதை வந்து இவர் வந்து எப்படி ஆல்டர் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்காருன்னு பாருங்கள். ஒரு ஸ்டூல் எடுத்து போட்டு அதில் உட்காந்து ஓட்டிகிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரூட்டி ரெசிபி வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 பழுத்த மாம்பழம், அது கூட வந்து ஒரு பச்சை மாங்காய். இதுதான் வந்து கரெக்டான அளவு. இந்த குவான்டிட்டியில் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும் உங்கள் டேஸ்ட் உங்கள் ஃப்ரூட்டிக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நான் தோல் வந்து உரிச்சுக்கிறேன். தோல் சீவிட்டு அதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ரஃப்பாக நீங்கள் சாப் பண்ணிக்கோங்க. இப்படி தான் சாப் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. அப்படியே ரஃப்பாக நீங்கள் சாப் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்து வேக வைக்கணும். நம்ம கடையில் வாங்கக்கூடிய ஜூஸஸ்க்கும் நம்ம பண்ணக்கூடியதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இருக்காது. ரியலான ஒரு மாம்பழ ஒரு ஃப்ரூட்டில் வந்து பண்ண ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். இப்போ குக்கரில் வந்து அந்த பச்சை மாங்காய், பழுத்த மாங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் சர்க்கரையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வடியில் போட்டு அது நல்லா அந்த பியூரான அந்த பல்ப் மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. மாம்பழத்தில் வந்து அந்த நார் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இருக்கக்கூடாது. அந்த ஜூஸ் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் வந்து ஒரு மெஸ்ஸில் போட்டு வடிச்சுக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். நான் இந்த மாதிரி எந்த வேலை செஞ்சாலும் நம்ம வீட்டில் வந்து 2 ஆளுங்க அங்கே கண்டிப்பாக ஆஜராயிருவாங்க. குழந்தைங்க வந்து நம்ம பண்ணும்பொழுது ஒரு வேலை வந்து டக்குன்னு வேலை முடிகிற மாதிரி இருக்கும். அதே குழந்தைங்க உள்ளே வராங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலை வந்து இன்னொரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் அவங்களுக்கு கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே அவங்களையும் நான் இன்க்ளூட் பண்ணிப்பேன். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமனோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஜூஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நீங்கள் சக்கரை டேஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு வந்து இதில் ஜூஸ் வந்து நான் ஊற்றி கொடுத்துட்றேன். மீதி எல்லாமே வந்து நான் ஃப்ரீசரில் வந்து அதாவது ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வைக்க போகிறேன். இது வந்து நீங்கள் 1 வீக் இல்லை நீங்கள் ஃப்ரீசரில் வந்து அந்த பல்ப் மட்டும் நல்லா கெட்டியான பல்ப்பாக எடுத்து வச்சிங்க அப்படின்னா நீங்கள் 1 மந்த் கழிச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நான் ஃப்ரூட்டி வந்து பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 2 நாளில் டக்குன்னு வந்து காலியாயிரும். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த சீசன் முடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து ட்ரை பண்ணல, நீங்கள் இது வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃப்ரூட்டிக்கு வந்து ஒரு ட்ரை கொடுங்க. 4 பழுத்த மாம்பழம், ஒரு பச்சை மாங்காய், கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டு ஒரு வடியில் போட்டு நல்லா ஸ்மூத்தான இதாக எடுத்து பல்ப்பாக எடுத்துட்டு அதில் வந்து தேவையான அளவு தண்ணி, சர்க்கரை, ஒரு லெமனோட ஜூஸ் வந்து புழிஞ்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஃப்ரூட்டி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இதுங்க பாருங்களேன், ஜூஸை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து சாப்பிட்றாங்க. நான் வந்து இன்ஸ்டாக்கு வந்து நான் வீடியோ எடுக்கும்பொழுது அப்போ கொஞ்சம் நல்லா பல்கான குவான்டிட்டி வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் ஈவினிங் போல் வந்து கொஞ்சம் சேலம் போக வேண்டிய வேலை இருந்தது. அங்கே போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங்லாம் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா சென்னை போகிறோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது அந்த மாதிரிலாம் இருந்தது. அந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்தோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து சேலம் வந்த மாதிரி இருந்தது. இப்படி தான் வந்து எங்களோட ரொட்டீன் வந்து முடிஞ்சுது. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.